ஜெர்மனியில் ஸ்பார்க்கஸ் ஏடிஎம்களில் கேஷ் டிராப்பிங் எனப்படும் புதிய மோசடி குறித்து வாடிக்கையாளர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பலர் ஏடிஎம்களில் பணம் எடுக்க பயன்படுத்தும் நிலையில் திருடர்கள் அந்த பணத்தை திருட பல தந்திரங்களை பயன்படுத்துகின்றனர். மக்கள் பாதுகாப்பானவை என்று நினைக்கும் இடங்களில் கூட இந்த மோசடி நடக்கிறது. எனவே பணத்தை எடுக்கும் போது அனைவரும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என ஸ்பார்க்கஸ் விரும்புகின்றனர். இந்த புதிய வகையான மோசடியில் திருடர்கள் ATM-இல் பணம் வெளியேறும் பகுதியில் ஒரு போலி கவரை வைக்கின்றனர். இந்த கவர் பணம் வெளியே வரும்போது அதனை பிடித்து வைத்திருக்கும். பணம் சிக்கிய நிலையில் ATM உடைந்து விட்டது என நினைத்து மக்கள் வெளியேறுகின்றனர். வாடிக்கையாளர் சென்ற பிறகு ஒருவர் வந்து பணத்தை எடுத்து விடுவார். இதுவே கேஷ் டிராப்பிங் மோசடியாகும். சில வேளைகளில் ATM எந்த எச்சரிக்கையையும் காட்டாது என்பதால் நல்ல பாதுகாப்பான ஏடிஎம்களில் கூட இந்த திருட்டு நடக்கலாம். இந்த மோசடி மீண்டும் மீண்டும் நடப்பதால் ஸ்பார்க்கஸ் தமது வாடிக்கையாளர்களை எச்சரிக்கின்றது. இயந்திரத்திலிருந்து பணம் வரவில்லை என்றால் பணம் வெளிவரும் பகுதியை சரிபார்க்கவும். இயந்திரம் செயல் இழந்திருப்பது உண்மையா என்று பார்க்க மெதுவாக இழுக்கவோ அல்லது குலுக்கவோ முயற்சிக்கவும். ஏதாவது வித்தியாசமாக தெரிந்தால் இயந்திரத்தை பயன்படுத்தாமல் உடனே போலீசாருக்கு அல்லது வங்கிக்கு தெரியப்படுத்துங்கள். இதேவேளை ஆன்லைனில் விரைவாக பணம் அனுப்பும் போது கவனமாக இருங்கள் என எச்சரிக்கப்பட்டுள்ளது.